அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Ramzias gallery. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மத்தி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு புளியை கரைச்சி எடுத்துட்டேன். அதில் ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதை நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுட்டேன். அது கூட சின்ன வெங்காயம் பூண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி மீன் குழம்ப நம்ம தாளிக்கணும். அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வெங்காயம் பூண்டு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கிறதுல மாங்காய் 4 துண்டு, குழம்பு மசாலா அதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போது வதக்குன வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. அது கூட கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் ரெண்டையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போது இது கூட புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரணும். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அதில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மத்தி மீனை சேர்த்துக்கலாம். மீன் நல்லா வேகணும். அதுக்கப்புறம் 1 டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். மீன் நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியில் சேர்க்கணும். இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நல்லா மீனை நல்லா வேக விடலாம் மூடி போட்டு. இப்போது தேங்காய் பால் சேர்த்து எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.